ஹாய், நான் உங்கள் me. ஸோ ரொம்ப நாளாகவே நான் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா வந்துட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு, அதாவது கேட்டோனில் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸுக்காக தனியாக ஒரு வீடியோ போடணும் அந்த மாதிரி நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்துட்டு சிங்கம்புலி ஆக்டர், ஓகேங்களா? ஆக்சுவலாக இவர் வந்துட்டு ரீசெண்ட் ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நெகட்டிவ் ரோலில், அதாவது மகாராஜா படம், நம்ம விஜய் சேதுபதி கூட நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் வந்துட்டு இவர் ஒரு நெகட்டிவ் ரோலில் நடிச்சிருந்தார். செமையாக இருந்துச்சுங்க. அப்படி இவரோட ஏஜை பார்த்தா 56ங்க இவரோட ஏஜ். அப்படி ஒன்றும் தெரிலங்க, பார்க்க எங்கே தாங்க இருக்கார் மனுஷன். அப்படியே வந்துட்டு சரி வயசு ஓகே ஓகே எவ்வளோ படத்தில் நடிச்சிருப்பாரு அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தா மொத்தமாக 75 படங்க. 75 படங்க எங்கே இருக்குது பாருங்கள். அண்ட் ஆல்சோ ஃபஸ்ட் அப்பியரன்ஸ் வந்துட்டு நான் கடவுள் படத்தில் நம்ம பாலா டைரக்ஷனில் ஆர்யா நடிச்சிருப்பார்ல, அந்த படத்தில் தான் இவரோட ஃபஸ்ட் அப்பியரன்ஸே இருந்திருக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இவருக்கு ஒரு பிச்சைக்கார கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க அந்த படத்தில். அண்ட் ஆல்சோ இவரோட படத்தை பார்த்து மனசு தொட்டு அப்படியே புழிஞ்செடுத்த ஒரு சில படம் அப்படின்னு பார்த்தா வந்துட்டு ஸோ நெகட்டிவ் ரோல்ஸில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம் தான் மகாராஜா. அதே பக்கா தாங்க இருந்துச்சு. உணர்வுகள் தொடர்கதை இங்கே கேட்ட மாதிரி தாங்க இருக்குது இந்த படத்தோட பேர். அண்ட் ஆல்சோ படிக்காத பக்கங்கள், இந்த படம் எல்லாமே வந்துட்டு அவரோட லைஃப் டைமில் நல்லா ஹிட் கொடுத்த படங்க. இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. சிங்கம்புலி அப்படிங்கிறது வந்துட்டு இவரோட ஒரிஜினல் நேமே கிடையாது, ஓகேங்களா? ஸோ இவரோட ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னா வந்துட்டு செல்லையா செல்வசேகரன், ஓகேங்களா? ஸோ இந்த சிங்கம்புலி அப்படிங்கிற நேம் வந்துட்டு இவருக்கு எப்படி அட்டாச் ஆச்சு அப்படின்னா வந்துட்டு 2002 வந்துட்டு ரெட் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் ஆல்சோ அந்த படத்தில் வந்துட்டு இவருக்கு கொடுத்த அப்பியரன்ஸ், அதாவது கேரக்டர் வந்துட்டு இவர் அடாப்ட் பண்ணி வச்சுக்கிற அளவுக்கு போயிருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே இவரை வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ஆக்டர் மட்டும் இல்லை, எல்லா ஆக்டருமே பிடிக்கும். முக்கியமாக வந்துட்டு செல்லையா செல்வசேகரன் சிங்கம்புலி சார் வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ஆல்சோ இவருக்குன்னு வந்துட்டு தனியாக ஒரு கீ கேரக்டரே இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஒரு கேரக்டரை வந்துட்டு மென்ஷன் பண்ணணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் மென்ஷன் பண்ணணும், நமக்கு தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு சீன் எடுத்து சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவர் வந்துட்டு ஒரு படத்தில் என்னடா இன்னும் பாயாசம் வரல அந்த மாதிரி ஒரு சீன் சொல்லி நடிச்சிருப்பார். அந்த கேரக்டர் இவருக்கு வந்துட்டு வெல் டிசர்வுங்க, பக்காவாக இருந்துச்சு. எம்எஸ் பாஸ்கர் 200 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காருங்க. போயிட்டே இருக்குங்க லிஸ்ட்டு. ஒய்ஜி மகேந்திரன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. நான் வந்துட்டு ஒரு கீ சீன் சொல்லி நான் அவரை மென்ஷன் பண்ணுறேன். அதாவது மாநாடு படத்தில் நம்ம சிம்பு ஒருத்தர் வந்துட்டு கன் வச்சு பாயிண்ட் பண்ணுவார்ல, அண்ட் ஆல்சோ வந்துட்டு எஸ் ஜே சூர்யா வந்துட்டு அவர் நிறுத்துவார். அவர் ஒரு மினிஸ்டர்னு நான் நினைக்கிறேன். மினிஸ்டராக இல்லைனா வந்துட்டு ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவர் ஒருத்தர். அவர் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ட்ராமா ட்ரூப் வச்சிருந்திருக்காரு, ஓகேங்களா? ஸோ எம்எஸ் பாஸ்கரும் வந்துட்டு அந்த ட்ரூப்பில் இருந்திருக்காரு, நடிச்சிருக்காரு. மோஸ்ட்டாக அவர் அங்கேருந்து ஆக்டிங் கற்றுப்பாருங்கிறத நான் நினைக்கிறேன். 1987 திருமதி ஒரு வெகுமதி, இந்த படத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆனால் இப்போ ஒரு ஏஜ் பார்த்தீங்களா 66. பரவாயில்ல, ஓரளவுக்கு சமமாக்கிடலாம். சின்ன பாப்பா பெரிய பாப்பா ஒரு சீரியல் இவர் நடிச்சிருக்காரு, ஞாபகம் வருகிறதா? ஆக்சுவலி இவர் ஒரு சீனை நடித்தாலே வந்துட்டு அந்த சீனுக்கு அடாப்ட் ஆகி நடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு எட்டு தொட்டாகல் படம் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ இவர் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் இருந்துகிட்டே வந்துட்டு இந்த ட்ரூப்லெல்லாம் ட்ராமா ட்ரூப்லலாம் இருந்துட்டு உள்ளே வந்திருந்தாலுமே இவர் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு காமெடினாக இருந்து தான் உள்ளே வந்த மாதிரி ஒரு இன்ஃபோ இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பார்க்கிங் படத்தில் இவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். பார்த்து எனக்கே வந்துட்டு அள்ளு விட்டுருச்சுங்க, செமையாச்சு இந்த படம். இனிமேல் இவரை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ அடுத்ததான் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது யார் அப்படின்னா வந்துட்டு ரமேஷ் திலக், டிமாண்டி காலனி. மோஸ்ட்டாக எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. ரமேஷ் திலக்கை வந்துட்டு அந்த படத்துல இருந்து தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் வந்துட்டு சைடு ஆக்டர்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாலுமே இவரோட படத்தை பார்க்குறதுக்குன்னே ஒரு தனி கூட்டமே இருக்குது. இப்போ அவரோட கைரேகையை வச்சு ஜோசியத்தை நம்ம பார்த்தா அவரோட வயசு வந்துட்டு இப்போ 39. இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பியரான படத்தோட பேர் சூதுகவும். கரெக்ட் தான், சூதுகவும் தான். அதனால அவருக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடச்ச ஒரு கேரக்டரே வந்துட்டு ஒரு கிட்னாப்பர் ரோல் தான், ஓகேங்களா. குட் நைட் படம் பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்தில் ரமேஷ் திலக்கு வந்துட்டு ஒரு மேஜராக ஒரு ரொம்ப நேரம் வந்துட்டு ஸ்க்ரீன் டைம் கொடுத்துருந்தாங்க அந்த படத்தில். அண்ட் ஆல்சோ கேரக்டராக பார்த்தா அந்த படத்தில் வந்துட்டு ஹீரோக்கு மச்சானா நடிச்சிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் விக்ரம் படத்தில் நடிச்சிருந்திருப்பாரு. இப்போ வந்துட்டு ரீசெண்டாக இனிமேல் ஒரு படம் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது, டிமாண்டி காலனி 2. அந்த படத்தில் இவர் நடிப்பாரா இல்லையான்னு தெரில. ட்ரெய்லர் கூட விட்டுருந்தாங்க, நான் வந்துட்டு ட்ரெய்லரில் பார்த்தேன். ஸோ வந்துட்டு ரமேஷ் திலக் வந்துட்டு அந்த ட்ரெய்லரில் எங்கேயுமே இல்லை. ட்ரெய்லரை பார்க்கும்போது பார்ட் 1ஓட கண்டினியூஷனாக தான் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்துட்டு விஷயம் என்னென்னு நமக்கு படம் பார்த்தா தான் தெரியும். விஷயம் என்னென்னா, இவர் வந்துட்டு மொத்தமாக எத்தனை படம் நடிச்சிருக்காருன்னு லிஸ்ட்டு பார்த்துடலாம், ஓகே தான், விஷயம் இல்லை. ஆனால் வந்துட்டு இது வரைக்கும் மொத்தம் எத்தனை தமிழ் படத்தில் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா 25 தமிழ் படம், ஓகேங்களா. அண்ட் ஆல்சோ வந்துட்டு 8 மலையாள படம் நடிச்சிருக்காரு. அதில் வந்துட்டு 2 நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச படம்னா வந்துட்டு நேரம், ஓகேங்களா. ஸோ நேரம் வந்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ வந்துட்டு கும்பலங்கி நைட்ஸ் அந்த படத்துலையும் இவர் நடிச்சிருக்காரு. இப்படி விட்டா லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்துட்டு இப்போ அடுத்த ஆக்டர் யாருன்னு பார்த்துடலாம். My boy. யார் இந்த டைலாக் கரெக்டாக சொல்லுவான்னு தெரியுதா? வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசு சார் தான். இவரோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு செஞ்சுரி தாண்டி போய்கிட்டு இருக்கு. கரெக்டாக வந்துட்டு 60 இருக்குங்க இவருக்கு. கரெக்டாக இவர் வந்து இப்போ 160 படம் நடிச்சிருக்காரு. அது வந்துட்டு K டவுனில் மட்டும் கிடையாது, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாத்தையும் சேர்த்து தான். அண்ட் ஆல்சோ ரீசெண்டாக வந்துட்டு பார்க்கிங் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்தில் இவர் வந்துட்டு ஹீரோவோட ஹவுஸ் ஓனராக நடிச்சிருந்திருப்பாரு. தலைவன் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு இவரோட ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் எப்போ நான் வந்துட்டு 1985 ஒரு கைதியின் டைரி அப்படிங்கிற ஒரு படத்தை வந்துட்டு பாரதி ராஜா டைரக்ஷனில் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் வந்துட்டு ஆக்டிங்கில் வரதுக்கு முன்னாடி இவர் சினிமாட்டோகிராஃபர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு கைதியின் டைரி அந்த படத்தில் வந்துட்டு இவர் நடிச்சதுக்கு அப்புறமா இவரோட மார்க்கெட் வந்துட்டு ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இவர் எல்லா கேரக்டரையும் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சார். ஆனால் வந்துட்டு இந்த நெகட்டிவ் கேரக்டர் பண்ணுறதை விட இவருக்கு வந்துட்டு இந்த ஃப்ரெண்ட்லியான கேரக்டர்ஸ், ரொம்ப இந்த காமெடி கேரக்டர் இந்த மாதிரி பண்ணுறது தான் பண்ணி பார்த்து தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன் அவரை பற்றி. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி நல்லா ஹிட் கொடுத்த படத்தில் வந்துட்டு இவரோட கேரக்டர் சீசர் my boy, புரியுதா? ஜிகர்தண்டா XX நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. இவரை பற்றின அப்டேட்ஸ் ஏதாவது இனிமேல் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். கருணாகரன், இவருக்கு வந்து வயசு இப்போ கரெக்டாக 43 இருக்குது. சின்ன வயசு தாங்க. அது மட்டும் இல்லை, இவர் நிறையவே நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணியிருக்காரு. இவர் பிறந்தது எல்லாமே வந்துட்டு சென்னையில் தான். இவர் வந்துட்டு என்ன படிச்சிருக்காரு அப்படின்னா வந்துட்டு கெமிக்கல் இன்ஜினியரிங். அண்ட் ஆல்சோ வந்துட்டு அதுக்கப்புறமா இவர் வந்துட்டு ஐடி ஃபீல்டில் ஏறியிருக்காரு. அதுக்கப்புறம் இவரோட ஃபிலிம் கரியர் எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வந்துட்டு நலன் குமாரசாமியோட ஒரு குட்டி ஷார்ட் ஃபிலிமில் தான் இவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நடிச்சது. அதுக்கப்புறமா இவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நடித்து ரிலீஸ் ஆன படம் வந்துட்டு கலகலப்பு 2012 ரிலீஸ் ஆச்சு. சூதுகவும் படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அருமை பிரகாசம் சார் வந்துட்டு இவரை 2012 ரிலீஸ் ஆன கலகலப்பு படத்தை பார்த்துக்கிட்டு இவருக்கு வந்துட்டு 2013 ரிலீஸ் ஆன சூதுகவும் படத்துக்கு இவருக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா இவர் ஏகப்பட்ட படம் நடிச்சிட்டாரு. சூதுகவும், யாமிருக்க பயமேன், ஜிகர்தண்டா, மான்ஸ்டர், துக்ளக் தர்பார், மாநாடு. எனக்கு வந்து இவர் நடித்த படத்தில் இவர் சைடு ஆக்டர் நடித்து பிடிச்சிருந்த ஒரு படம் வந்துட்டு விஷ்ணு விஷால் வந்துட்டு ஹீரோ நடிச்சிருந்திருப்பார், அந்த இன்று நேற்று நாளை படம். அந்த படம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டுங்க. விஷயம் என்னென்னா, அது வந்துட்டு ஒரு டைம் ட்ராவல் மூவி. அசால்ட் அலற விடும் புள்ளிங்கோ. இந்த ஷோ எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. 2019 இவர் தான் அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணார். இப்படி விட்டால் லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். நம்ம அடுத்த ஆள் பார்த்துடலாம். கும்கி படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அந்த படத்தில் வந்துட்டு தம்பி ராமையா வந்துட்டு ஒரு சைடு ஆக்டர் நடிச்சிருந்திருப்பாரு. ஸோ கிட்டத்தட்ட அது வந்துட்டு ஒரு காமெடி ரோல் தான். ஆனால் படத்தில் வந்துட்டு எமோஷன் சீனாக இருக்கட்டும், இல்லைன்னா காமெடி சீனாக இருக்கட்டும், ரெண்டையுமே வந்துட்டு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நடிச்சிருப்பாரு. அது எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. கரெக்டாக இப்போ இவருக்கு வந்துட்டு ஏஜ் 68, ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு இவருக்கு கரெக்டாக இன்றைக்கி வரைக்கும் உள்ள கணக்குப்படி பார்த்தா இவர் இப்போ 150 படம் நடிச்சிருக்காரு. கரெக்டாக 50 50 50 கரெக்டாக நிற்கிது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரிக்டான அப்பாவும் நடிச்சிருந்திருப்பாரு. அப்பா படத்தோட சக்ஸஸுக்கு அப்புறமா சமுத்திரகனியும் இவரும் சேர்ந்து வினோதய சித்தம் அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து டேரக்ட் பண்ணி எடுத்தாங்க, ஓகேங்களா? அந்த படத்தில் வந்துட்டு இவரோட அடிஷ்னல் டேலண்ட்டையும் அவர் அந்த படத்தில் காட்டியிருப்பார். ஒரு சிங்கராகவும் மியூசிக்கும் போட்டார். நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு. பந்தயத்துக்கு நாங்களும் வரலாமா? பரோட்டா சூரி இப்போ இவர் பீக்கில் இருக்கார். இது வந்து வெண்ணிலா கபடி குழு ஒன்றுன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்துட்டு இப்போ இவருக்கு ஒரு கீ சீனாகவே மாறிடுச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு இவர் வந்து சூரி சூரின்னு தான் எல்லோரும் ஸ்டார்டிங்கில் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறமா வந்துட்டு பரோட்டா சூரி அப்படிங்கிற பேரை இவரே வந்துட்டு அடாப்ட் பண்ணி வச்சுக்கிட்டாரு. கரண்டாக இப்போ இவர் வந்துட்டு சைடு ஆக்டராக இல்லை, ஓகேங்களா? இப்போ எல்லாம் இவர் ரீசெண்டாக நடிக்கிற எல்லா படமுமே வந்துட்டு ஹீரோ தான் நடிக்கிறாரு. முக்கியமாக வந்து விடுதலை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இனிமேல் ரிலீஸ் ஆக போகிற ஒரு படம் இருக்குது. அந்த படத்தோட பேர் வந்துட்டு கொட்டுக்காளி. அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு இப்போ வந்துட்டு மேஜராக ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, கருடன் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் வந்துட்டு ரெண்டு பேருக்கு ஒரு ஒரு எப்படி சொல்லி ஒரு உறுதுணையாக நிற்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தார். சூரி சாருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 46 வயசு. அண்ட் ஆல்சோ இவரோட ஃபஸ்ட் அப்பியரன்ஸ் வந்துட்டு நான் போய் சொன்ன மாதிரி தான் வெண்ணிலா கபடி குழு 1 அந்த படத்தில் தான் இவர் வந்துட்டு ஃபஸ்ட் அதாவது வந்து பரோட்டா சூரி அந்த டைட்டில் வந்துட்டு இவர் நடித்த மொதல் படத்தில் இவர் கிடச்சிருக்கு. இப்போ வரைக்கும் கரெக்டாக இவர் வந்துட்டு ஒரு 100 படம் நடிச்சிருந்திருப்பாரு. அதில் ஒரு சில நோட்டபுளான படங்களை நான் சொல்லியேன். சுந்தரபாண்டியன், அதுக்கப்புறம் வந்துட்டு போராளி, அண்ட் ஆல்சோ வந்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இந்த படம் வந்துட்டு இறங்கினப்ப அந்த டைமில் வந்துட்டு இவரோட வைப் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் பாஸ் ஆச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இவர் விடுதலை 2 அந்த பாட்டில் வந்துட்டு ஷூட்டிங் போய்கிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அந்த படம் ஹிட் கொடுக்குங்க. ஸோ நான் ஏதாவது விஷயம் சொல்லாமல் நான் விட்டுருந்தேன் அப்படின்னா வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை வந்துட்டு பின் பண்ணி வைக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா.